அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி மகா பிரதோஷம் சக்தி வாய்ந்தது, தவற விடாதீர்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? பிர என்றால் விசேஷமானது என அர்த்தம். தோஷம் என்றால் எல்லோரும் அறிந்ததுதான். உலகத்தில் உள்ள எல்லா விசேஷமான தோஷங்களையும் நீக்கக்கூடியதுதான் இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்தன்று சிவனை நினைத்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்பதுதான் உண்மை. இந்த பிரதோஷ நாளானது ஏன் வந்தது? இந்த தினத்தில் எப்படி விரதம் இருக்கலாம்? மகா பிரதோஷமானது சனி பிரதோஷத்தின் சிறப்பு என்ன என்பதை பற்றி வாங்க பார்க்கலாம். தேவர்கள் நரை, திரை, மூப்பு, பிணி, சாக்கடலால் மிகவும் துன்பப்பட்டார்கள். தங்கள் துன்பத்தை போக்கிக் கொள்ள தேவர்கள் கடவுளிடம் செல்லவில்லை. அவர்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்தனர். அது என்னவென்றால், பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் வரும். அந்த அமிர்தத்தை குடித்து தங்கள் துன்பத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று நினைத்து பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். ஆனால் பாற்கடலிலிருந்து அமிர்தம் வரவில்லை, விஷம்தான் வந்தது. ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் போதுதான் அந்த ஈசனின் நினைப்பு தேவர்களுக்கே வந்துள்ளது. அந்த விஷம் தேவர்களை துரத்த ஆரம்பித்தது. தேவர்கள் வேறு வழியின்றி கைலாய மலையில் உள்ள ஈசனை வந்து தஞ்சமடைந்தனர். தேவர்கள் ஈசனிடம் கூறியது என்னவென்றால், நாங்கள் செய்த விவசாயத்தில் முதலில் கிடைத்தது தங்களுக்கு என்று நாசுக்காக கூறினர். அப்படி தேவர்கள் கொடுத்த விஷத்தை ஈசன் தனக்காக ஏற்றுக்கொண்ட பிறகு தேவர்களை பார்த்த ஈசன், இனி பாற்கடலில் வரும் அமிர்தத்தை தேவர்களாகிய நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். தேவர்களும் அமிர்தத்தை தேடி போய் கடைந்தெடுத்து பருகிவிட்டு தங்கள் கஷ்டங்களை எல்லாம் போக்கிக் கொண்டனர். அமுதத்தை பருகிய தேவர்கள் அடுத்து என்ன செய்திருக்க வேண்டும்? விஷத்தை ஏற்றுக்கொண்டு அமிர்தத்திற்கு வழிகாட்டிய ஈசனுக்கு நன்றி கூறியிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் தேவர்களோ அந்த சமயத்தில் ஈசனையே மறந்துவிட்டனர். எம்பெருமானை மறந்துவிட்டோமே என்ற நினைவு தேவர்களுக்கு பிறகுதான் தோன்றியது. பின்பு தாம் செய்த தவறை உணர்ந்த தேவர்கள் எம்பெருமானிடம் சென்று மன்னிப்பு கேட்டு ஈசனுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்து வழிபட்ட நாள்தான் பிரதோஷ தினம். பிரதோஷங்களில் நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் இப்படி பல வகைப்பட்ட பிரதோஷங்கள் உள்ளன. சனி பிரதோஷ சிறப்பு மாதந்தோறும் திரையோதசி அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். சிவபெருமான் 6 கால விஷத்தை உண்ட நாள் சனிக்கிழமை என்பதால் இந்த சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் ஆகிறது. இந்த பிரதோஷத்தில் ஈசனையும் சனீஸ்வரனையும் சேர்த்து வழிபடுவதால் இந்த பிரதோஷத்திற்கு கூடுதல் சிறப்புண்டு. ஒரு சனி பிரதோஷ விரதமானது 1000 சாதாரண பிரதோஷ விரதத்திற்கு சமம் என்பதுதான் ஆன்மீக நம்பிக்கை. இந்த பிரதோஷ காலத்தில் நந்திக்கும் சிவனுக்கும் விளக்கேற்றி வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் சகல துன்பங்களும் நீங்கும். நந்திக்கும் சிவனுக்கும் திராட்சை மாலை, வில்வ மாலை அணிவிப்பது இன்னும் சிறந்தது.
மகா பிரதோஷத்தில் ஈசனை வழிபடும் போது இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சனி பிரதோஷத்தில் செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பயனை கொடுக்கும். இப்போது விரதம் இருக்கும் முறையை பார்ப்போம். பிரதோஷ தினத்தன்று காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு அந்த ஈசனின் நாமத்தை சிறிது நேரம் உச்சரித்து கொண்டு தியானம் செய்ய வேண்டும். பிரதோஷ தினத்தன்று விரதம் மேற்கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் மாலை 6 மணி வரை உணவு ஏதும் அருந்தாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் மேற்கொள்பவர்களும் உண்டு. அவரவர் உடல்நிலையை பொறுத்து விரதத்தை மேற்கொள்ளலாம். பிரதோஷ நேரமானது மாலை 4:30 மணிக்கு தொடங்குகிறது. அந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று நந்திக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் நடைபெறும் போது சிவனை நினைத்து ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கூறி ஆலயத்தில் சிவனை வழிபட வேண்டும். நந்தியின் 2 கொம்பிற்கும் இடையே பார்த்து தரிசிப்பது சிறப்பானது. இந்த பிரதோஷ கால விரதமானது நம் வாழ்விற்கு அனைத்து விதமான நலன்களையுமே தேடித்தரும். குறிப்பாக கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் நம் குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை உண்டு நம் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த மகா பிரதோஷ தினத்தன்று எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என வேண்டிக் கொண்டு அந்த சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபடுவோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.